இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்திலே இந்த நிலத்தை ஆள்வதற்கு ஒருவனு கூடவா தகுதி இல்லை? அன்று தீரன் சொன்னான், இன்று அவன் பேரனும் பேத்திகளும் சொல்லுகிறோம். மானமறவர்கள் மருதிருவர்களை தூக்கிலே நிறுத்தினார்கள். பக்கத்திலே 7 வயது சிறுவனை நிறுத்தினார்கள் தூக்கு கயிற்றுக்கு முன்பு. நம்ம பாட்டன் கேட்டான், நாங்கள் உன்னை எதிர்த்து போரிட்டோம், இந்த 7 வயது சிறுவன் என்னடா செய்தான்? அவன் பயந்தான் வெள்ளக்காரன். மருதுபாண்டி ரத்த துளிகளில் வந்த மறவர்கள் 7 வயதா இருந்தாலும் 4 வயதா இருந்தாலும் வளர்ந்து வந்து தங்களை எதிர்த்து போரிட்டு வீழ்த்துவார்கள் என்று 7 வயது சிறுவனையும் தூக்கிலிட்டான் வெள்ளைக்காரன். அந்த பரம்பரையில் வந்தவன் பண்டார வன்னியனும் பெரும்பிடுகு முத்தரையரும் நமக்கு வெறும் சிலை அல்ல, படிப்பினை. ஒவ்வொரு தேசிய இனத்தையும் வரலாறு தான் வழிகாட்டி இருக்கிறது. நம்மின வரலாறை நாம் படிக்க வேண்டும். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஓசிமின். நீ யார் என்பதை ஒரு தடவை பார். நீ வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் யோசிச்சு பார். நீ எவ்வளவு பெருமைமிக்க இனத்தின் மகன் என்பதை பார். நீயா 1500க்கு கையேந்துகிறாய்? சோறு வடித்த தண்ணி ஆறாக ஓடியது என்றது மறந்து விட்டாயா? திருத்தக்கத்தேவர் உன் பாட்டன் எழுதிய சீவக சிந்தாமணியை நீ படிக்கவில்லையா? படிக்க மாட்டாய், வாய்ப்பில்லை. ஒரு தடவை படி, உன் உடன் பிறந்தவன் சொல்வதற்காக படி. போவர் வருவரெல்லாம் கணவனும் மனைவி வாசலில் நின்று எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு போங்க, நாங்கள் மல்லிகை பூ போல சமைத்து வைத்திருக்கிறோம், வெறுமனே போக வேண்டாம், சாப்பிட்டு விட்டு பொண்ணும் மணியும் அள்ளி தருகிறோம், பட்டாடைகள் தருகிறோம், கொண்டுகிட்டு போங்கள், பரிசாக தருகிறோம், சாப்பிட்டு பரிசு கொடுத்து அனுப்பின பரம்பரையில் வந்தவன்டா நீ. எல்லாரும் வாசல்ல நாயை கட்டினாண்டா, நாம மட்டும்தான்டா திண்ணையை கட்டணும். போனே வந்தவன்லாம் சாப்பிட்டு ஓய்வெடுத்து போட்டும்னு திண்ணை கட்டின பரம்பரையில் வந்தவன் நீ. நீயாடா நீயாடா அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ வெள்ளத்துக்கு 1 கிலோ அரிசிக்கு ஒரு முளை கரும்புக்கு கையேந்திர நீயா? உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த நீயா அறிவு கட்டு இப்படி திரியிறாய்? 60 ஆண்டுகளாக உன்னை பிச்சைக்காரனாக மாத்தி நிற்கிற மறுபடியும் மறுபடியும் நீ ஓட்டு போடுவது நீ வாழவா? இல்லை, கருணாநிதி குடும்பம் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் நீ உழைத்துக் கொண்டிருக்கிறாய். அது ஒரு கட்சி கிடையாது, கருணாநிதியின் குடும்ப சொத்து, பிரைவேட் லிமிடெட், கார்பரேட் கன்சர்ன். கட்சினா எப்படி எப்படின்னு சொல்றாய் அப்படின்னு தேர்தலில் நிக்க வேட்பாளர்கள்ட்ட நேர்காணல். கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பிய? 10 கோடி. தேர்தலுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க? 50 கோடி. போங்க, அடுத்த ஆளை கூப்பிடு. கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? 20 கோடி. தேர்தல் எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? 100 கோடி. போங்க, நீங்க வாங்க. கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? 30 கோடி. தேர்தல் எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? 150 கோடி. தேர்தலில் நில்லுங்க, டிக்கு. இதுக்கு பேர் கட்சியா கம்பெனியாடா?
எங்களை பாருடா, என் மகள்கிட்ட இங்க நிக்கிறதுக்கு என்ன செய்யறது தெரியல. என் மகளை நிப்பாட்டின போன போட்டேன். அப்பா அப்படின்னு, மகளே அப்பாவுக்கு ஒரு உதவி செய்வியாடா? என்னப்பா செய்யணும்? இந்த பெரம்பலூர் தொகுதியில போட்டிடுவேடா. சரிப்பா, வேலை அது கிடக்கட்டும்பா, வேலையை விட்டு வந்து நிக்கிறா. பேராசிரியர் வேலை அது கிடக்குறால. எந்த வேலையும் செய்யலாம் நாளை. இனத்தின் விடுதலையே முதல் வேலை. அதை செய்ய வந்து நிற்கிறவள் என் மகள் தேன்மொழி. இப்படிப்பட்ட மான மரத்திகளை கைவிட்டு விட்டால் இந்த நிலம் வாழ்வதற்கும் எழுவதற்கும் மீள்வதற்கும் வாய்ப்பே கிடையாது. எல்லாம் பயப்பட்டான். சீமாங்கச்சியிலையா என்னைய ரைடுலாம் வருதே. பல டாக்டர்கள் பயந்து போனாங்க. அதையும் மீறி 16 டாக்டர்கள் என்னை நம்பி என்னோட தேர்தலில் போட்டிடுறாங்க. என் இனத்தில் எவ்வளவோ பணக்காரன், பெரும் பெரும் செல்வந்தன், ஒரு ரூபா காசு கொடுக்கல. ஒத்த ரூபா இந்த பிள்ளை கஷ்டப்படுறானே, யாருக்காக? அவன் மொழியை காக்க, அவன் இனத்தை காக்க, அவன் நிலத்தை காக்க, அவன் நலத்தை காக்க, அவன் வழி வழியே வருகிற அவங்கள் பரம்பரையை பாதுகாக்க ஒத்த பைசா தரல. கடைசியா யாரு? பச்சை பச்சை பிள்ளைய பெருவழுதி பாண்டியன் என் மகன் போல பச்சை பச்சை பிள்ளை. இன்னைக்கு கூட ஒரு பிள்ளை பச்சை பிள்ளை, இந்தாங்க பெரியப்பா காசுன்னு உண்டியல்ல சிறுக சிறுக செலவு கொடுத்த காசை சேர்த்து இப்படி நாங்கள் தேர்தலை எதிர்கொள்றோம். யாருக்காக? உங்களுக்காகத்தான். ஏச்சுகள், பேச்சுகள், விமர்சனங்கள், அவதூறுகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தாங்கி நிற்கிறோம். ஏன்? விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறை கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட பெற முடியாது. இந்த கோட்பாட்டை படித்ததால் அதை தூக்கி புறந்தள்ளிவிட்டு களத்திலே நிற்கிறோம். எங்களுக்கு என்ன வந்தது? என்னை எடுத்துக்கொள். அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, கால் விழுக்காடு ஓட்டு வச்சவன்லாம் கூட்டணியிலே கோடி கோடியா வாங்கி சீட்டு வாங்கி நிற்கும் போது 7 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிற இந்த மகன் நிற்க முடியாதா? எத்தனை கோடி பேரம் பேசியிருப்பார்கள், எவ்வளவு சீட்டு பேரம் பேசியிருப்பார்கள். உங்கள் கோடியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் தெருக்கோடியில் நின்றாலும் தனியாகத்தான் நிற்பேன் என்று தன்மானத்தோடு நிற்கிற இந்த மகனை பார். நீ எல்லாரும் சொல்வாய் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று. யாரோடு சேர்ந்து ஒழிப்பாய்? யார் ஊழல் லஞ்சத்தை யாரோடு சேர்ந்து ஒழிப்பாய்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இவர்களை ஒழிக்க வேண்டும். அப்போதான் அது ஒழியும். இந்த நாடு ஊழல் லஞ்சமும் தேசியமயமாக்கப்பட்ட ஒரு தேசம். எப்படி ஒழிப்ப? ஒரே வாய்ப்பு இருக்கிறது. எப்படி வாய்ப்பு இருக்கிறது? நீ ஊழல் லஞ்சத்திற்கு எதிரான பெருநெருப்பாக மாறு. நான் மாறுறேன், என் மகள் மாறுவா. நம் ஒவ்வொருவரும் மாறினால் சமூகம் மாறும். உடன் பிறந்தவனே சுத்தம் சுதந்திரம் என்று எல்லா சுவற்றிலும் எழுதியிருக்கும். இறங்கி கூட்டுவது யார்? சொல்லுதல் யாருக்கும் எளிய, அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுதல் எல்லாருக்கும் நிச்சயம். அப்படி பண்ணிருக்கணும், இப்படி செஞ்சிருக்கணும், சீமா அப்படி பேசிடக்கூடாது, சீமா அப்படி பண்ணிடக்கூடாது. செய்யி. நாடு சரியில்லை, எவனும் சரியில்லை என்று எவன் பேசுகிறானோ அவன் தான் சரியில்லை. எவனும் சரியில்லை, நீ சரிதானே, வா வா, சரியானதை செய்.
என் மக்கள்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையை எளிதானதை செய்கிறார்கள், சரியானதை செய்ய மறுக்கிறார்கள். திமுக வெல்லும். ஏன் வெல்ல வேண்டும்? எதற்காக ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போடணும்? ஒரு காரணம் சொல்லு. பாரதிய ஜனதா வரவிடக்கூடாது. வர வைத்தவர்களே அவர்கள்தான், அவர்கள்தான். கதவை திறந்து விட்டவர்களே அவர்கள்தான். பிஜேபி வளருது வளருதுன்னு பைத்தியக்காரன் குடுகுடு படிச்சு தெரிஞ்சான். சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும். முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயலுகளா, சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தாண்டா வருவான். சீமா வீட்டுல சுவிட்சு போட்டா உன் வீட்டுல போட்டா லைட் எரியும், என் வீட்டுல தாண்டா எரியும், என் வீட்டுல தான் எரியும். இன்னும் பேசிட்டுறான். இதை நம்பிக்கிட்டு என்னுடைய இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள், என் அன்பு உறவுகள், அந்த பாதகன், அந்த படுபாதகன், அந்த அக்கிரம செய்றவனுக்கு ஓட்ட போட்டு இப்பவும் அதுதான் ஆயர்களும் ஜமாத்து பெரியவர்களும் நமக்கு இருக்கிற இறை கடமையே திமுக ஓட்டு போடுறதான். ஐயோ கொடுமை. அல்லா எங்களை எதையாவது பார்த்து பண்ணிவிடு, நல்லா இருப்பேன். அல்லாட்ட துவா செய்யற தவிர நம்மகிட்ட ஒண்ணும் வழி இல்லை. இயேசுபிரான் சொல்றாரு, உன் இனம் சார்ந்தவன் எவனோ அவனிடத்திலே உன் அரசாட்சி ஒப்படைங்கிறார். இயேசுபிரான் சொன்னதைத்தான் நான் சொல்றேன். என்னை ஏசுறான், இன வெறியங்கிறான், சிறங்கு சொறிங்கிறான், பாசிஸ்டுங்கிறான், செப்பரேட்டிஸ்டுங்கிறான், ஆன்டி இந்தியன்ங்கிறான், அப்பத்தா இந்தியன்ங்கிறான். ஏ இங்க வாடா, நாங்கள் பேசுவது இன வெறி அரசியல், இன வெறுப்பு அரசியல் அல்ல. தமிழ் பேரினத்தின் இன உரிமை அரசியல், தமிழ் பேரினத்தின் இறையாண்மை அரசியல். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மூத்த ஒரு இனத்தின் மாண்பை நாங்கள் கேட்கிறோம். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மற்ற இனத்தவரெல்லாம் வந்து குடியேறியவர்கள். நானும் என் மகளும் சொன்னா தமிழரும் தமிழச்சியும் பேசுறோம். ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே எழுதியிருக்கான். நீங்க படிக்கலாம், பொய் கிடையாது, படிக்கலாம், படிக்கலாம். இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடிக்கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் இனத்திற்குத்தான் என்று நான் சொல்லல, நான் சொல்லல. நானும் என் மகளும் சொன்னால் ஒரு தமிழனும் தமிழ் அப்பனும் மகளும் பேசுகிறார்கள் என்று நீ நினைக்கலாம். உலகத்திலே ஆகச் சிறந்த கல்வியாளன் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடிக்கொள்ள ஒருத்தவங்க தாண்டா உரிமை இருக்குன்னு.
இரையச்சம் கொண்ட என் மக்கள், இஸ்லாமிய சொந்தங்கள், கிறிஸ்தவ பெருமக்கள், என் உடன் பிறந்தவர்கள், இனிமேலாவது மாறுங்கள். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் 15 விழுக்காடு வாக்கை திமுகவுக்கே செலுத்தி ஒரே ஒரு நன்மை கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திமுக செஞ்சது என்று ஒரு நன்மையை சொல்லுங்கள். நான் என் மகளை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். வேணாமடா இந்த தேர்தல் போட்டி, அவங்களே இருந்துட்டு போடணும், போயிடுறேன். ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பண்ணாத. அடிக்கும் போது அதுல ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா இவன், ரொம்ப நல்லவன், என்ன செஞ்சாலும் சகித்து சகித்து. அநீதி இழைப்பவனுக்கே அதிகாரத்தை எப்படி உன்னால கொடுக்க முடியுது? அறுக்கிறவனையே ஆடு எப்படி நம்புகிறது? எப்படி நம்புகிறது? அடிமை எப்படி பிறக்கிறான்? அநீதியை எதிர்க்கு துணிவில்லாதவன் சகித்துக்கிறான். தொடர்ச்சியா சகித்துக் கொள்வவன் அடிமையிறான். இவ்வளவுதான் அடிமை பிறந்த கதை. நபிகள் என்ன சொல்றாங்க? அநீதியை எதிர்த்து அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார்கள். இங்க ஒரு ஜிகாத்து கூட இல்லையா? ஒரு புனித போராளியும் இல்லையா? இருந்தான் என் உயிர் அண்ணன் பழனி பாபா இறந்தான், மதவெறியர்கள் கொன்றார்கள். அதுக்கு என்ன செஞ்சிட்ட நீ? ஏன் இந்த திமுக? நீ மதவாதத்துக்கு எதிரானவன் தானே? மதவாதத்தை எதிர்த்து போராடி ஒரு போராளி இருந்தானே பழனி பாபா, ஏன் அவனுக்கு ஒரு சின்ன வணக்கம் கூட செலுத்துறது இல்ல? செலுத்த மாட்டார்கள். ஏன்? மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானாடா என்று கேட்ட மகத்தான மனிதன் என் அண்ணன் பழனி பாபா. அதுல பயப்படுவான். நீங்க என்ன நினைக்கிறது தெரியுமில? சீமா நல்லா தான் பேசுறாப்ல, அவன் பிள்ளைகள்லாம் நல்லா தான் பேசுவான், மகள் தென் பிள்ளைலாம் அருமையா தான் பேசுது. வரணும் வரணும், வந்தா நல்லது சொல்றது, வரணும். எப்படி வருது? பஸ் பிடிச்சா இல்ல ட்ரெயின் பிடிச்சா? ஓட்டு போட்டா தானே சாமி வர முடியும். ஓட்டு இவன் கஷ்டப்படுவான், போராட்டம். ஐயோ மீத்தேன் நான் தான் வரணும். ஐயோ நெய்வேலி பழக்கறி 26,000 ஏக்கர் எடுக்கிறான், நான் தான் போகணும். ஐயோ எரிவாயு கசிவு கலந்துருச்சு, நான் தான் போகணும். அணுவுல நான் தான் போகணும். விவசாயி நான் தான் போகணும். எல்லா போராட்டத்துக்கும் போகணும். அவன் கட்டி பிடிக்கணும், ஆறுதல் சொல்லணும், கையை குலுக்கணும், கண்ணீரை துடைக்கணும், எல்லாம். ஓட்ட என்னைய தள்ளி விட்டு அவனுக்கு போட்டுடணும். எவன் துன்பத்தை தந்தானோ, எவன் துயரத்தை தந்தானோ, எவன் மீள முடியாத ஏழ்மை வறுமையிலே 60 ஆண்டுகளாக வைத்தானோ அவனுக்கு திருப்பு வாக்கு அதிகாரம். எப்படி இது? எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது. துன்பத்தை தந்தவன் ரொம்ப நாள் வச்சிருக்கிறத கடன் வாங்கினா என்ன பண்ணுவ? திருப்பி கொடுத்துருவில்ல. அதான மானம். தம் மான மரவனுக்கு அழகு, ஒரு மனிதனுக்கு அழகு. அப்ப துன்பத்தை எவன் தந்தானோ, அநீதி அக்கிரமத்தை எவன் தந்தானோ அவனுக்கு திருப்பி கொள்ளா. என்ன பண்றது? தோக்கடுற அவனை. உன் உரிமையை பறித்தவனை, பெற்றுத்தர மறுத்தவனை வீழ்த்து உன் தாய் நிலத்தில்.
காங்கிரஸ் கட்சி சொல்லுதடா, கர்நாடகாவில் தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாதுன்னு. நீ ஒரு ஓட்டு உனக்கு போட முடியாது முடிவெடுறா, முடிஞ்சு செதறிடுவான் காங்கிரஸ். உள்ள நுழையும் போது காவிரியில் தண்ணியை நாங்கள் பெற்று தருவோம். 450 டிஎம்சி வந்துட்டு இருந்தது, 450 டிஎம்சி. இப்ப ஏன் தண்ணி வர மாட்டேங்குது? காரணம் ஐயா கருணாநிதி தான். வழக்க போட்டார் உச்ச நீதிமன்றத்துல, இந்திரா காந்தி கூப்பிட்டு மிரட்டிச்சு, திரும்ப பெற்றார். ஏன்? 376 சட்டப்பிரிவை பற்றி ஆட்சி பின்பற்றி ஆட்சியை கலைச்சு விட்டுருவாருன்னு பயந்துகிட்டு. பதவிக்காகடா லட்சக்கணக்கா நம்ம செத்து விழுகும் போது நம்ம இனத்தின் பிணத்தின் மேலே நாற்காலியை போட்டு பதவி அணிவிச்ச பதர்களடா, பாவிகளடா. இவங்களுக்கடா மறுபடி மறுபடியும் ஓட்ட போடுற நீ. டேய் அண்ணன் சொல்றதை கேள்றா, தண்ணி குடிடா, சோறு தின்றா, தன்மானம் இனமானம் சூடு சொரண ரோசம் கோபம் எல்லாம் வந்துடும். நீ ரைஸ் சாப்பிடுற, வாட்டர் குடிக்கிற, அதான் பிரச்சனை. இங்க சொல்ல முடியாது. இப்போ இதுலதான் பணத்தை கொண்டு போறாங்கன்றாங்க. ஆமாடா மகளே, உண்மையிலேடா, உண்மையில காசை கொடுக்கறதே ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போய் காவல்துறை வச்சுதான் கொடுக்குறான்றாங்க. அது செய்வாங்க. இவங்க பயங்கரமா யோசிப்பாங்க தப்பு பண்றதுக்கு, நல்லது பண்றதுக்கு ஒண்ணு கூட யோசிக்க மாட்டாங்க. அதாவது ஒண்ணுதான் என் தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், நெருப்பை எவ்வளவு நாள் நீ குப்பையை போட்டு மூடுவ, நீனும் என்னை என்னென்னமோ தான் பண்ணி பாக்குற. 4.5 லட்சம் பேர் ஓட்டு போட்டான், அப்புறம் 17 லட்சம் பேர் ஓட்டு போட்டான், அப்புறம் 32 லட்சம் பேரு. இதை 1,20,00,000 ஆக்குறதுக்கு போராடிட்டு இருக்கேன். ஆக்கிட்டேன் ஆக்கிட்டேன். உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. நீ என்ன பாடுன்னு படுத்துற நீ அங்க போடாத இங்க போட. ஒரு துளி நேர்மை இருக்காடா உங்களுக்கு, ஒரு துளி நேர்மை. நானும் என் மகளும் எளிய பிள்ளைகள், எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. எங்க அப்பன் 10, 20 ஆண்டு முதலமைச்சர், எங்க அப்பன் பெரிய மந்திரி, ஒன்னும் கிடையாது. நாங்க ஒரு அன்னாடங்காட்சிகள், ஏழை விவசாய மக்கள், வானத்தையும் பூமியை நம்பி வாழ்ற மக்கள். எனக்கு ஒரு சின்னம் கொடுத்தில்ல. இந்த கட்சிகள் எல்லாரும் அவரவர் பழைய சின்னத்திலே போட்டிடுறான். எனக்கு தேர்தலுக்கு வேட்பாளரை அறிவிக்கும் போது கூட எனக்கு சின்னம் என்னன்னு தெரியாது. எம்புற்றா என்னை படுத்தின, என்ன பாடுபடுத்தினீங்க நீங்க.
அதான் இவங்களை அடிக்கிறதுக்கு மட்டை வெட்டினோம்னா மொத்த பனையும் மொட்டையா தான் இருக்கும் போல இருக்கு. அவ்வளவு மட்டை தேவைப்படுது. ஐயோ அப்பா, இந்த வரும்போது பார்த்த இந்த காவிரியில ஒரு மணலையும் காணோம், அள்ளி திண்டவங்க எல்லாம் இருக்காங்க. குழி குழியா தோண்டி போட்டிருக்காங்க. ஏன் பின்னாடி சீமா வந்து கஷ்டப்படுவேன் குழி தோன்றதுக்கு, தோண்டி வச்சுட்டு போவான், எடுத்து உள்ளதுலயும் மூடுறா மூடுறான்னு மூடிட்டு. என் தம்பி செங்கலை கட்டி திருறான் பாருங்க உதயநிதி. அண்ணே எங்களுக்கு சமாதி கட்டும் போது இந்த கல்லை வச்சு கட்டுங்கண்ணே. அதுதான் எங்களை பாருங்க, நாங்க என் தங்கச்சி சொல்ற மாதிரி இந்த முட்டை எங்க கட்டுறப்பல, இந்த முட்டை எங்க ஆட்சிக்கு நீங்க மார்க் போட்டா முட்டை தான் போடணும்ன்ற. எதையாவது ஒன்னை இந்த ஆட்சியாளர்கள் சொல்ல முடியாத பத்தியில. பெருந்தலைவர் நம்ம தாத்தா காமராஜ் கிட்ட போயிட்டு ஒரு சுந்தர்னு ஒரு இயக்குனர், சுந்தரம் ஐயா சொல்லு, நம்ம ஒரு படம் எடுத்தோம்னாங்க நம்ம சாதனைகளை எல்லாம் விளக்கி நியூஸ் ரீல் மாதிரி தேட்டர் எல்லாம் போட்டு காட்டலாமியா அப்படின்னா. ஆஹா, என்ன சாதனை பண்ணியிருக்கோம் கேட்கிறார். என்ன சாதனை பண்ணியிருக்கோம் ஐயா? ஊரெங்கும் பள்ளிக்கூடம் திறந்திருக்கோம். அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்? ரோடு போட்டிருக்கோம். அப்புறம் அணையெல்லாம் கட்டியிருக்கோம். அப்புறம் இப்படி சொல்லிக்கிட்டே வர்றாரு. சரி, இப்ப பள்ளிக்கூடம் கட்டிருக்கோம்ல, பிள்ளைய படிக்குது இல்ல, அதான் எல்லாருக்கும் தெரியுமே படிக்குதுன்னு. ரோடு போட்டிருக்கோம், சனம் நடக்குது இல்ல, அணை கட்டியிருக்கான், வேளாண்மைக்கு விவசாயி பயன்படுத்துறான்ல, அதை படம் வேற போட்டு காட்ட போறியா? அதான் தெரியுமே, நம்ம செஞ்சிருக்கோம்னு தெரியும்ல. டேய், எல்லாத்தையும் எழுதிட்டு காமராஜர் திறந்ததுன்னு பேர் எழுதாத ஒரே ஒரு தலைவன் நம்ம தாத்தா தாண்டா. இவன் இங்க வாரு இங்க வாரு, அவன் கட்டின அணைக்கு வெள்ளை அடிச்சு விட்டு ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர் பேர் வச்சுக்கிட்டான். இந்த கொடுமையை நீ உலகத்துல எங்க போய் சொல்லுவ? எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரு, கக்குசுக்கு சாராய கடைக்கு ரெண்டை தவிர எல்லாத்துக்கும். நான் என்ன சொல்றேன், நம்ம வந்தோன்னா கருணாநிதி கழிப்பிடம், கருணாநிதி குடிப்பிடம், ரெண்டுக்கும் வச்சு விட்டு எல்லாத்துக்கும் எதுக்கும் காசு இருக்காது. வாத்தியார்களுக்கு ஊதியம் காசு இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் அந்த நிலுவைத் தொகை காசு இல்லை, எல்லாத்துக்கும் காசு கிடையாது. செவிலியர்கள் பணி நிரந்தரம் காசு கிடையாது, அரசு மருத்துவர் ஊதிய உயர்வு காசு கிடையாது. ஆனால் சமாதி கட்ட காசு இருக்கு. இப்ப இவங்களுக்கு சமாதி அதான் வைக்க மாட்டானே, வச்சா உடப்பேன்ட்டேன். பேனா மட்டும் இல்ல, சமாதியவே பேக்கிறனா இல்லையான்னு பாரு. நீ சிரிக்கிறன்னா சிரிக்கிற, இந்த ஆளு சும்மா ஏதோ பேசிட்டு இருப்பேன் அப்படின்னு. ஏய், சொல்லுக்கு முன் செயல் என்று கற்பித்த புரட்சியாளன் பிரபாகரன் பிள்ளைகள் நாங்க.
வரலாற்றிலேயே திராவிடர்கள் இந்தியர்கள் ஒரு தமிழ் மகனை இப்போதான் உங்கள் எதிரியை நீங்க எதிர்கொள்றீங்க. வரலாற்றிலே என்னை நீ ஒண்ணும் செய்ய முடியாது. நீ என்னைய போடு, எந்த போடு, சிபிஐ போடு, எதை வேணாலும் போடு, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? என்கிட்ட ஒண்ணும் இல்லை. உயர்ந்த லட்சியத்தை தவிர எதுவும் இல்லை. இலக்க எதுவும் இல்லாதவனிடம் சவால் விடாதேங்கிறான். என்கிட்ட எதுவுமே கிடையாது, உயிரை தவிர ஒண்ணும் கிடையாது. எங்கள் தலைவன் எங்களுக்கு சொன்னது, நமக்கு வேண்டியது விடுதலை, விலை தலையானாலும் கொடு. அதுக்கு தயாரா நிக்கிறனால தான் இங்க நிக்கிறோம். இந்த மானுட சமூகம் மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்கிறது என்கிறார் எங்கள் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். சாக பயந்தவன் சரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். சாக துணிந்தவர்களின் வரலாறு தெரியுமா என் உடன் பிறந்தவனே? அறிஞர் சாக்ரடீஸ் விஷமருந்தி உண்ண வேண்டும் தண்டனை, விஷத்தை ஊத்தி விட்டார்கள். 1 மணி நேரம் கழித்து குடிக்கலாம் சாக்ரடீஸ், உங்களுக்கு அவகாசம் இருக்கிறதுன்னு. அவன் வாய்த்த உடனே எடுத்து குடித்தான். சாவுக்கு அஞ்சாத. அதனால் சரித்திரத்தில் சாக்ரடீஸ். அகந்தை இல்லாதவன். அங்க ஒரு டெல்பி என்று ஒரு தேவாலயம் இருக்குது கிரேக்கத்துல. அங்க நம்மள மாதிரி ஒருத்தன் போய் கேட்டிருக்கேன், உலகத்துல பெரிய அறிஞர் யாருன்னு. தேவாலயம் அசரீரி மாதிரி சாக்ரடீஸ் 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 3 தடவை கத்திட்டு போயிட்டு. சாக்ரட்டிஸை தேடுறான், கிரேக்கம் முழுக்க தேடுறான், யாரா அந்த ஆளு அப்படின்னு, அவ்வளவு பெரிய அறிஞர் யாருன்னு. அங்க போறான், 6-7 மாசம் சுத்துறான், காடு மலை எல்லாம் சுத்திட்டு கடைசியா போய் ஒரு இடத்துல சாக்ரடீஸ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டான். இங்க யார் சாக்ரட்டிஸ்ன்னு கேட்கிறான். தா அவர் தாங்க அப்படின்னு. அவன் கருத்த உருவம் நம்மள மாதிரி பெருத்த தொப்ப வழுக்கத்தால தச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு பலகையை போட்டு இலப்புளியை வச்சு இப்படி தேய்ச்சிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட போய், நீங்க தான் சாக்ரட்டிஸா? ஆமா. நீங்க தான் உலகத்துல பெரிய அறிஞராமே. யார் சொன்னது? அங்க டெல்பின்னு ஒரு தேவாலயத்துல அசரீரி சொல்லிச்சு. இல்ல நான் இல்ல, நான் எப்பா தேவாலயத்துல சொல்லிச்சு, நேத்து வரைக்கும் நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப நான் இல்ல போ. கோபத்துல வர்றேன் தேவாலயத்துக்கிட்ட வந்து, நீ பொய் சொல்லிட்டாய், சாக்ரடீஸ் தான் பெரிய அறிஞன் என்றாய், அவன்கிட்ட கேட்டவன் இல்லைங்கிறானே, அதனாலதான்டா சொல்றேன் அவன் தான்டா பெரிய அறிஞன், அவன் இல்ல. அகந்தை அவன் சிந்தையில ஏறல, நாம தான்டா பெரிய அறிஞன். அந்த சாக்ரடீஸ் சொல்றான், என் அன்பு தம்பி தங்கைகளே, பிறர் குறை காண்பவன் அரை மனிதன், தன் குறை காண்பவன் முழு மனிதன். அவனுக்கு முன்னாடி எங்க பாட்டன் வள்ளுவ பெருமகனார் ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்கு பின் தீதுண்டோ மண்ணும் இருக்குனா. யாரா பெரிய அறிஞன், சாக்ரட்டிஸா வள்ளுவனாடா? நம்ம பாட்டன்டா வள்ளுவ பெருமகனார். அந்த பெருமை உனக்கு இல்ல.
அதனால என்ன ஆயிட்ட, கூனி குறுகிட்ட. திருக்குறளை எழுதுனது கருணாநிதின்னு நம்புற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்களா. நீ இன்னும் இன்னும் இந்த நிலத்துல உனக்கு அறிவு வளர்ந்துடக்கூடாது, உனக்கு தன்மானம் இருந்துடக்கூடாது. பல போதைகள், கொக்கைன், கஞ்சா, அபின், மாத்திரைகள், ஸ்டாம்பு, அதுக்கப்புறம் இங்க வேறு மது, சாராயம், சாதி சாதி மத, சாதி மதம், திரைக்கவர்ச்சி, இவ்வளவு போதை இருக்கு. இது எல்லாத்துல இருந்து நானும் என் மகளும் பிடுங்கி இப்படி நிறுத்தணும்னு வச்சுக்கிறீங்க. திடீர்னு திறந்து வந்தோன்னா பணம் மழை அடமழையா கொட்டுது. பணம் கொட்டும் போது எல்லாமே கண்ணுக்கு தெரிய மாட்டேது, பணம் தான் தெரியுது. காந்தி சிரிச்சுக்கிட்டே போறாரு. நானும் என் மகளும் நாங்க ஓட்டு கேட்கிறோம், இந்த பயிலுக்கெல்லாம் காந்தி ஓட்டு கேட்கிறாரு. காந்தி சிரிச்சுக்கிட்டே போய் நான் என்ன சொன்னேன் தெரியுமில்ல கடைசியா, காந்தியை உண்மையிலேயே நீங்க மதிப்பதாக இருந்தால் மக்களின் மனத்துல இடத்து கொடுத்துட்டு பணத்திலிருந்து எடுத்துருங்க. விபச்சாரத்தை வெறுத்தார், அதுக்கு கூடவே போறார். மதுவை வெறுத்தார், கூடவே போறார். ஊழல் லஞ்சத்தை வெறுத்தார், கூடவே போறார். காந்தியை இதை விட இந்த நாடை அவமதிக்க முடியாது. தயவு செய்து காந்தி படத்தை எடுத்துட்டு பொருத்தமான ஒருத்தர் படம் இருக்கு, மோடி படத்தை போட்டு, மோடி படத்தை போட்டீங்கன்னா ஏ ராஜபக்சே ராஜபக்சே இலங்கை பணத்துல அவன் படத்தான் போட்டிருக்கான். ஸ்டாலின் படத்தை கீழே சைட்ல போட்டு, குஜராத் மாடலையும் திராவிட மாடலையும் ஒன்னா போட்டு விட்டு எந்த நாட்டிலையும் செல்லாதுன்றான். இது நல்ல பணமா திருட்டு பணமான்னு கேட்பான். ஏன் ரெண்டு திருடங்களை போட்டிருக்கியே, அதனால இது நல்ல பணம், நல்ல பணமா கள்ள பணமான்னு கேட்பான். ஆல் இந்தியா சிலர். ஏ இந்த டாடா காட்டுறீல, இதை ஏப்ரல் 19 மைக்குக்கு போட்டு மோடிக்கு ஸ்டாலினுக்கு காட்டி விட்டுரு, காட்டி விட்டுரு. மைக் சின்னத்தை பத்தியா? முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா.
மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, ஒரு மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு, ஏலசன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா, மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. என் அன்பு மகள் தேன்மொழி அவர்களை பெரம்பலூர் நாடாளுமன்றத்தில் தொகுதியிலே நிறுத்தினேன். நிறுத்தும் போதே எனக்கு தெரியும், பெரிய பெரிய தலைவர்கள் பிள்ளைகள், பெரிய பெரிய செல்வந்தர்கள் போட்டியிடுவார்கள் என்று. என் மகள் எளியவள், அவ அப்பன் நான் அதையும் விட எளியவள். அவள் கல்லூரி பேராசிரியை, கற்றவள். நான் வெறும் பட்டம் மட்டும்தான், BA economics படித்தவன் தான், ஒன்றும் வேற ஒன்றும் தெரியல. நான் தமிழ் பேசுறதை பார்த்து தமிழ் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். தமிழ் இலக்கியம் ஒன்றும் இல்லை, தமிழன் தாய்மொழியை பேசுறதுல ஒன்றும் பெரிய தகுதி திறமை இல்லை. என் மொழியை நான் பேசணும்னு நினைச்சேன், பேசுறேன். என் மகள் அவள் பார்த்திருந்த பேராசிரியர் பணியை விட்டுவிட்டு இந்த பணிக்கு வர காரணம், எந்த நாட்டில் காவல்துறைக்கு அதிக மதிப்பு இருக்கோ என் அன்பு உடன் பிறந்தார்களே, அங்கே குற்றவாளிகள் அதிகம். எங்கு நோயாளிகள் அதிகம் இருக்காங்களோ அங்கே மருத்துவருக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். எங்கே ஆசிரியர் பெருமக்களுக்கு மதிப்பு இருக்கோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக இருக்கும், ஒழுக்க மிகுந்த சமூகமாக இருக்கும். உங்கள் தாயின் கருவறை, என் தாயின் கருவறை 10 மாதம்தான் நம்மை சுமந்தது. ஆனால் பள்ளி கல்லூரிகளில் அறிவு கருவறை 18-20 ஆண்டுகள் நம்மை சுமக்கிறது. அப்படி சுமக்கிறவர்கள் ஆசிரிய பேராசிரியர் பெருமக்கள் தான் என்பதை நீங்கள் உணரணும். என்னை பெற்ற தாய் தந்தையர் எனக்கு இந்த உலகத்தை காட்டினார்கள். இதுதான் உலகம், இது உன் சித்தப்பா, இது உன் பெரியப்பா, இது உன் மாமா, இது உன் அத்தை, இது உன் தாத்தா பாட்டி என்று அடையாளம் காட்டினார்கள். ஆனால் என்னை உலகத்துக்கு அடையாளம் காட்டியவர்கள் என்னுடைய ஆசிரிய பெருமக்கள். அதுபோல பேராசிரியர் பெருமக்களை, ஆசிரியர் பெருமக்களை வேட்பாளராக நிறுத்தியது அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படிப்பட்ட சமூகம் படைக்க துடிக்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாமல் என்னையும் என் மகளையும் இறுக பற்றி கொண்டு இந்த நாட்டில் இருக்கிற ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை, சாதி இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை எல்லாவற்றையும் மாற்றுங்கள்.
மாற்றுங்கள். மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மார்க்ஸ். மாறுங்கள், மாற்றுங்கள். முடியும், உன்னால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும், நம்புங்கள். விடியும் என்று விண்ணை நம்புகிற நீ முடியும் என்று உன்னை நம்பு, என் பெண்ணை நம்பு. அவளுக்கு ஒரே ஒரு ஓட்டு மைக்கு சின்னத்தில் போட்டு நாட்டை எங்களிடத்தில் ஒப்படை. உன் உரிமைக்கு குரல். நீ இழந்த உரிமையை மீட்க, இருக்கிற உரிமையை பாதுகாக்க, உன் நிலத்தின் வளத்தை பாதுகாக்க, உன் மண்ணை, உன் மலையை, உன் காட்டை, உன் நாட்டை, வருங்கால தலைமுறையின் எதிர்கால நல்வாழ்வை பாதுகாக்க உங்கள் அன்பு மகள், என் செல்ல மகள் தேன்மொழிக்கு வாக்கு செலுத்தி மைக்கு சின்னத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள். என் உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, என் மகளை பெரம்பலூர் தொகுதியிலே உங்களை நம்பி விட்டுவிட்டு செல்கிறேன். வெற்றி பெற்றால் உன் மகள் என்கிற செய்தியை என் செவிகளுக்கு அனுப்புங்கள். பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, தன்மானமும் இனமானமும் கொண்ட என் உறவு சொந்தங்களே, புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றியதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், எங்கள் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. என் அன்பு மகள் தேன்மொழி வெல்க, வெல்க, வெல்க. வணக்கம்.